வாழ்க வளமுடன். SriGnanaVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். கடகராசியினருக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? எதையும் இலவசமாக பெற்றுக்கொள்ள விரும்பாதவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பல விதங்களிலும் அவமானங்களையும் தோல்விகளையும் கொடுத்த குரு பகவான் இப்பொழுது 1/5/2024 முதல் 13/4/2025 வரை லாப வீட்டில் நுழைகிறார். உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் தாழ்வு மனப்பான்மை நீங்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். நெடுநாள் ஆசையான வீடு மனை வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளும் நிறைவேறும். புது வேலைக்கு முயற்சி செய்த இடத்தில் இருந்து நல்ல பதில் வரும். அயல்நாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்பிருக்கிறது. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பார்த்தும் பார்க்காமல் சென்று கொண்டிருந்த சொந்த பந்தங்கள் சொல்லாமல் வலிய வந்து பேசுவார்கள். முன்கோபம் குறையும். எதிர்பார்த்து காத்திருந்த தொகை கைக்கு வரும். ஷேர் மூலமாகவும் சம்பாதிப்பீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். கணவர் மனம் விட்டு பேசுவார். கணவர் வழி உறவினர்களும் மதிப்பார்கள். மாமனாரின் உடல் நிலை சீராகும். மச்சினருக்கு வேலை கிடைக்கும். குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டை பார்ப்பதால் புது டிசைனில் நகை வாங்குவீர்கள். இளைய சகோதரருக்கு திருமணம் முடியும். தைரியம் பிறக்கும். குரு 5ஆம் வீட்டை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். வழக்கு சாதகமாகும். குரு 7ஆம் வீட்டை பார்ப்பதால் பிரபலமாவீர்கள். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். மகன் மற்றும் மகளின் கல்யாண முயற்சிகள் நிறைவேறும். உங்களிடம் இருந்த கற்பனை திறன், கலைத்திறனை வெளிப்படுத்தவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். திடீர் பணவரவு உண்டு.
பிரபலங்கள் உதவுவார்கள். சமாளிக்க முடியாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வழக்கில் வெற்றி உண்டு. கண் வலி குறையும். தந்தை வழி உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். வருமானம் உயரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் வீடு களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். அடிக்கடி பழுதான வாகனத்தை மாற்றுவீர்கள். பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் வீட்டு விசேஷங்களுக்கு முதல் மரியாதை கிட்டும். வீடு மனை அமையும். நினைத்த காரியங்களை முடிப்பீர்கள். உங்களின் அந்தஸ்து உயரும். பணப்புழக்கம் அதிகரிப்பால் வருங்காலத்துக்காக சேமிப்பீர்கள். சொத்து பிரச்சனை சுமூகமாகும். தள்ளிப்போன வழக்கில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். பிள்ளை பாக்கியம் உண்டு. பிள்ளைகளால் புகழடைவீர்கள். வியாபாரத்தில் இழந்த செல்வாக்கையும் லாபத்தையும் பெறுவீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். வேலையாட்களின் பிரச்சனையும் குறையும். உத்தியோகத்தில் கடந்த ஓராண்டு காலகட்டமாகப்பட்ட அவஸ்தைகள், நெருக்கடிகள், அவமானங்கள் அனைத்தும் நீங்கி பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த குருமாற்றம் ஒதுங்கி ஒடுங்கியிருந்த உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதுடன் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தை தருவதாக அமையும். பரிகாரம்: சென்னை பூந்தமல்லியில் இருந்து தக்கோலம் செல்லும் வழியில் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இளமையங்கோட்டூரில் உள்ள சிவாலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றி வணங்குவது, பழைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிக்க உதவுங்கள். வெற்றி தொடரும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnanaVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.